Welcome to Aishu vlog. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டு கிச்சனில் ரொம்பவே தொல்லை தரக்கூடிய இந்த கரப்பாம்பூச்சிக்கு சூப்பரான ஒரு ரெமெடி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு 100க்கு 100% வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் இந்த கரப்பாம்பூச்சிக்காக. ஃபஸ்ட்டு வந்து அந்த பிளேட்டில் கொஞ்சமாக போரிக் ஆசிட் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் மெடிக்கல் ஷாப்லலாம் வந்து கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வர மாதிரி நான் வந்து சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு பிஸ்கெட் வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. எந்த மாதிரி பிஸ்கெட்டாக இருந்தாலும் ஓகே தான். இந்த பிஸ்கெட் நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த கரப்பாம்பூச்சியை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, அந்த ஸ்மெல்லுக்காக அந்த கரப்பாம்பூச்சி தேடி வரும். ஸோ அதுக்காக. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சுகர் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை சக்கரை சீனி இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து இது ரெடி ஆகிடும். இப்போது இதை வந்து நம்ம எதில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை காட்டன் பஞ்சு இருந்தாலும் ஓகே தான். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன துண்டு பீஸ் வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிஸ்ஸர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ண பீஸில் வந்து சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட்டம் கட்டமாக வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணி கரப்பாம்பூச்சி தொல்லை உங்களுக்கு வீட்டில் எந்தெந்த இடங்கள்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து வைக்க போகிறோம். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100க்கு 100% வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்ப ஜாஸ்தி நமக்கு கிச்சனில் தான் இருக்கும் இல்லையா. நம்ம வந்து சமைக்கும் போது சாப்பாடு எதனா சிந்திருச்சு அப்படின்னா அந்த சாப்பாட்டோட ஸ்மெல்லுக்கு அது வந்து வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த கட் பண்ணி எடுத்தோம்ல அந்த ஸ்க்ரப்பர், அதில் வந்து இந்த பேஸ்ட்டை லைட்டாக அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக அப்படி வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாலே நல்லா அதில் வந்து ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு இது வந்து கரப்பான் பூச்சி தொல்லை எந்த இடத்துல இருக்கோ அங்கே வந்து நம்ம கொண்டு போய் இதை வந்து வச்சு செட் பண்ணிடலாம். முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சிங்க் ஏரியாவுக்கு கீழே தான் வந்து கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். அந்த பைப்பு வழியாக பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து வர ஆரம்பிக்கும். ராத்திரி நேரங்களில் நம்ம சிங்கில் பாத்திரம்லாம் வந்து போட்டு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பாத்திரங்கள்லாம் கூட வந்து உட்காந்துருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த அடுப்புக்கு பின்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். அதே மாதிரி அடுப்புக்கு கீழே இந்த இடங்கள்ல ஏன் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம சமைக்கும் போது இல்லை பால் காய்ச்சும் போதெல்லாம் பால்லாம் பொங்கி கொட்டுதுன்னா அந்த கீழே வந்து அடுப்புக்கு கீழே அந்த பாலோட ஸ்மெல் இருக்கும். அந்த மாதிரியான ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி அந்த இடங்கள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்லாப்லலாம் மளிகை சாமான் டப்பாலாம் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கெல்லாமே கூட வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து இப்படி வச்சு விட்டுருங்க. அதே மாதிரி அந்த சிங்க் ஏரியாவுக்கு கீழே அந்த பைப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து லைட்டாக ஒட்டி விடுங்க. அந்த பேஸ்ட் மாதிரி இருக்குல்ல, அது ஒட்டினீங்க அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்கும். நல்லா சூப்பரான ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வடை செய்யும்போது டைம் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கிட்டத்தட்ட 1 கிலோ மாவே நீங்கள் வந்து வடை மாவு வச்சுருந்தாலுமே 10 நிமிஷத்தில் கடகடன்னு எப்படி நீங்கள் வடை வந்து போட்டு முடிக்கலாம் ரொம்ப குயிக்காக அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வடை செய்கிறதுக்கு முன்னாடி மாவோட பதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியாக இல்லாமல் நல்ல ஒரு திக்கான ஒரு பதத்தில் இருந்தது அப்படின்னா தான் நம்ம வந்து வடை போடும்போது கரெக்டான ஒரு ஷேப்பில் வரும். இப்போ ஆல்ரெடி எண்ணெய் வந்து அடுப்பில் நான் காய வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபில்டர் நம்ம வந்து எப்போவுமே வந்து வச்சுருப்போம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. அதோட பின்பக்கத்தில் லைட்டாக தண்ணி வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வடை மாவை எடுத்து இந்த மாதிரி தண்ணி, அதாவது அந்த தண்ணியில் லைட்டாக தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து தட்டிட்டு சின்ன சின்ன ஓட்டை வந்து நடுவில் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே நேரத்திலேயே 5லேருந்து 7, 8 வடை கூட நீங்கள் வந்து தட்டி போட்டுடலாம் சூப்பராக. நான் இப்போ வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு எண்ணெயும் வந்து கையில் படாது. சில டைமில் நம்ம வந்து வடை எடுத்து நம்ம தட்டி எண்ணெயில் போடும்போது சட்டுன்னு நமக்கு வந்து கையில் எண்ணெய் பட்டுரும். ஸோ அது வந்து நமக்கு புண்ணாயிடும் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகளை கூட நீங்கள் இப்படி செய்கிறதுனால அவாய்ட் பண்ண முடியும். அதே மாதிரி பிகினர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடை செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த வடையோட ஷேப்பும் உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். அதே மாதிரி நிறைய வடையும் நம்ம வந்து குறைவான நேரத்தில் வந்து போட்டு முடிச்சிடலாம். எவ்வளோ மாவு இருந்தாலும் 10 நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக நம்ம வந்து வடை சுட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரே நேரத்தில் நம்ம வந்து எவ்வளோ வடை வந்து போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்த பேட்ச் வந்து நான் போட்டிருக்கேன். ஒரே நேரத்தில் 5 வடை வந்து தட்டி போட்டிருக்கேன். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா நமக்கு டைம் வந்து ரொம்பவே அதிகமாக செலவாகாது. குறைவான நேரத்தில் நிறைய வடைகளை கூட நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்படி ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கிச்சனில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸு. உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்குள்ளே போயிட்டு வந்து செக் பண்ணுங்கள். வீடியோ போடுறதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அவ்வளோதாங்க, வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு டீ வச்சுக்கிட்டு அந்த வடையை சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவுறோம் அப்படின்னா அந்த இலையில வந்து தண்ணி சரியாக ஒட்டாது, சரியாக நமக்கு கழுவையும் வராது, கைகளில் ஒட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். பார்த்திங்கன்னா அந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து நான் தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில் போட்டு. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. தூளுப்பு இல்லைன்னா கல் உப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது ரெண்டுத்தையும் சேர்த்து அந்த முருங்கைக்கீரையில் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கழுவ வந்துடும். எல்லா இலைகள்லையுமே வந்து தண்ணி பட்டு ஈஸியாக கழுவிரும். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா அந்த மாதிரி கைகளை வச்சு இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே அமுத்தி விட்டுருங்க. பாருங்கள், அந்த மாதிரி செய்யும் போதே நமக்கு வந்து எல்லா இலைகள்லையுமே தண்ணி வந்து சூப்பராக ஒட்டி ஃபுல் இலையுமே வந்து நனைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்யாமல் வெறும் பச்சை தண்ணி மட்டும் நம்ம ஊற்றி கழுவுனோம் அப்படின்னா அந்த கீரை அந்த இலையில வந்து தண்ணி ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் இருக்குங்க, மறக்காமல் வந்து அதையும் செக் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்கள் எதனா இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளைக்கும் இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.